தோப்பு பதி, மூலகுண்டப்பதியாம் அம்பலப்பதி, முட்டப்பதி, அகிலம் தந்த தென் தாமரைகுளம் பதி, பூப்பதி, வாகைப்பதி, இப்படி வகை வகையாய் பதிகளையும் தாங்கல்களையும் தந்து தர்மம் தழைத்தோங்க அதர்மம் கலியழிக்க ஐயா வைகுண்ட பரம்பொருள் நாட்டு மக்களுக்கெல்லாம் உபதேசங்களை எல்லாம் சொன்னார். அப்படி சொன்ன ஐயா இப்போது எங்கே இருக்கிறார்? நமக்காக, நம் சான்றோர்குல மக்களுக்காக வைகுண்ட லோகத்தில் தவமாக இருக்கிறாரே. கேட்டவர்களுக்கெல்லாம் கேட்ட வரத்தை வாரிக் கொடுக்கும் வள்ளல் நம் ஐயா. அன்பானவர்களே, ஐயா எங்கும் நிறைந்தவர், ஏகமயமானவர், நமக்கு உதவி செய்ய வந்தவர் ஐயா. மோட்ச உயிர்க்கும் நரக உயிர்க்கும் தீநரக பாவி உயிர்க்கும் ராச உயிர்க்கும் பள்ளிவாசல் உயிர்க்கும் வைகுண்ட பதவி உயிர்க்கும் எவ்வுயிர்க்கும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா.